அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஆசிரியத்தினூடாக மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது எமக்கு அரச நிர்வாக சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அந்த வகையில் எமக்கு அரச நிர்வாக சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள் இரண்டு காணப்படுகிறது. ஒன்று மாவட்ட செயலகம், மற்றையது பிரதேச செயலகம். பிரதேச செயலகத்தினால் ஆற்றப்படும் சேவைகள் யாவை என பார்த்தோமானால், பிறப்பு இறப்பு சான்றிதழ் வழங்குதல், சமூக நலவிருத்தி, சுகாதாரம், நீர் விநியோகம் போன்றவற்றை வழங்குதல், விவாக பதிவுச் சான்றிதழ் வழங்குதல், வாகன அனுமதி பத்திரம் வழங்குதல், மரங்களுக்கான அனுமதி பத்திரம் வழங்குதல், வதிவிடச் சான்றிதழ், நற்சான்றிதழ் என்பவற்றை உறுதிப்படுத்தல், இணக்க சபைகள் மூலம் குடும்ப சமூக பிரச்சனைகளை தீர்த்தல், வியாபாரங்களுக்கு அனுமதி பத்திரம் வழங்குதல், திட்டமிடல் நடவடிக்கை, சமுர்தி பயனாளிகளுக்கான கொடுப்பனவுகளை வழங்குதல் மற்றும் வருமானச் சான்றிதழ்களை வழங்குதல் போன்ற சேவைகளை பிரதேச செயலகத்தினால் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக மாவட்ட செயலகத்தினால் ஆற்றப்படும் சேவைகளை பார்த்தோமானால், வீதி புனரமைப்பு, வெள்ள நிவாரணங்களை வழங்குதல், இயற்கை அனர்த்தங்களின் போது உதவி வழங்குதல், அமைச்சுக்கள் திணைக்களங்களால் வழங்கப்படும் நிதி மற்றும் ஏனைய வளங்களை முகாமை செய்தல், மாவட்ட தேர்தல் நடவடிக்கைகளை ஒழுங்கமைத்தல், பொது தேவைகளின் போது உதவி செய்தல், அரச நிறுவனங்களின் சேவைகளை ஒழுங்கமைத்தல் போன்ற வேலைகளை செய்கின்றன. மேலும் பல காணொளிகள் உங்களுக்காக எமது ஆசிரியத்தில் வர காத்திருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் எமது Asiriyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.